புறம்போக்கு தான். அதுக்கப்புறமா தான் எல்லாத்தையும் வந்து வகைப்படுத்த சர்வே.
அப்படியே கேட்டேன், அப்படியேதான் கேட்டேன். நான் யாருக்கும் பயப்பட
ஆ
ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா.
வாழ்த்துங்க இப்போ.
வணக்கம் வணக்கம்
மாட்டேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 ஐயா.
இல்லையா?
வாழ்த்துக்கள். வாழ்த்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. வாழ்த்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ஐயா. இன்னும் நான் பார்க்கல, அந்த நிகழ்ச்சியில இருக்கல, நானு வெளியே வந்துட்டேன்.
வாழ்த்துக்கள்.
நானு
ஆ, ஆ.
நான் வெளியே நீங்க கொடுத்த அந்த இது ஒரு லிங்க் நான் போய் பார்க்கவே முடியல. நான் பார்த்துருக்கேன்.
அதுல இருபத்தி ஆறு பேர் வாழ்த்து சொல்லிட்டாங்கய்யா.
அதான் இருபத்தாறு பேர் பார்த்துருக்காங்களா? மகிழ்ச்சியா, ரொம்ப நன்றிங்கய்யா. நான் இரவு உங்ககிட்ட நான் பார்த்துட்டு பேசுறேங்கய்யா. இன்னும் யாரு?
சரிங்கய்யா, இருபத்தி ஆறு பேர் வாழ்த்து சொல்லிட்டாங்கய்யா.
அப்படிங்களா? ரொம்ப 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 மகிழ்ச்சிங்க.
ஆமா ஆமா ஐயா.
வியாபாரத்துக்கு போயிட்டு வியாபாரத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
தாமிரபரணி திரும்ப
வியாபாரத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
மழைங்கய்யா, ஒண்ணும் இங்கெல்லாம் மழை.
அப்படிங்களா? ஓ, மழையாங்களா?
ஆஹ் வந்தாச்சுங்கய்யா, மழை மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஓ ஓ சரி சரி சரி.
ஆமாங்கய்யா.
ஆ, குன்றக்குடி இது வரீங்களா? குன்றக்குடி குன்றக்குடி அடிகளார் நூற்றாண்டு விழாவுக்கு வரீங்களா?
அவர் யாருன்னா கூப்பிட்டு வந்தாதான் செலவு காசு.
சரிங்கய்யா.
அப்படியா? சரியா சரி. பாப்பா நல்லா இருக்காங்க. பரவாயில்ல, ரொம்ப நாள் அப்புறம் நேர்ல பாக்குற மாதிரி இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேர்ல பாக்குற மாதிரி இருக்கு.
சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா.
நீங்க சென்னை பக்கமா வரமாட்டீங்களா?
அறிவு பார்த்தாலே பெரிய மகிழ்ச்சியா இருக்குங்கய்யா.
அதான் ஒரு எதுக்கோ ஒரு முறை வந்து உங்களை பார்த்தேன், நிகழ்ச்சியில பார்த்தேன்.
ஆமாங்கய்யா.
ஆயிரமாவது நிகழ்ச்சிக்கு வந்தார். ஆயிரமாவது நிகழ்ச்சி.
அது அறிவொளி காலத்துல ஐயா தாமரை ஐயா பாக்குறதா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
நிகழ்ச்சி நிகழ்ச்சி பார்த்தாங்க.
நம்ம ஓபன் பண்ற நேரத்துக்கு
அப்படிங்களா?
அவரால ஓபன் பண்ண முடியல. அவரு ஓபன் பண்ற நேரத்துக்கு நம்ம பார்க்க.
அப்படிங்களா? இல்ல இங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் டவர் கொஞ்சம் பிரச்சனைங்கய்யா. டவர் கொஞ்சம் பிரச்சனை இங்க.
ஆமாமா.
அதனாலதான் கொஞ்சம் நீங்களா உள்ள வர்றது சிரமம். ஆ சரி, ரொம்ப நன்றிங்க. உங்ககிட்ட நேர்ல பேசுறது ரொம்ப நன்றி.
ஆ ரைட்டு.
என்னம்மா ஆச்சு? என்னாச்சு?
மோகன்ராஜ்யா,
ஐயா ஐயா துர்ராஜ் ஐயா.
ஆ மோகன்ராஜ்யா வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்யா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நேத்து அன்பு தமிழ் செல்வன் ஒண்ணுமே சொல்லலையே. நேத்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் எட்டரை மணி வரைக்கும் இருந்தாரு, ஒண்ணு சொல்லல.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு இன்னைக்கு கூட இப்பதான் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் சரி அறிவு ஒளியில ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கான்ட்டு பார்த்தேன்.
ஆ
பாக்குறப்பதான் நான்கு ராஜிகளுக்கு ஆஹ் பிறந்த நாள்.
ஆமா, போட்டிருந்தாங்க.
நீங்க அன்புராஜ் இன்னும் இன்னும் ரெண்டு நாலு நாலு ராஜ் என்னமோ போட்டு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் போட்டிருந்தாரு. அப்புறம் தான் நான் என்னடா, நான் காலையில இருந்து பார்க்கவே இல்லை.
ஆமா ஆமா.
என்ன அதாவது என்ன எனக்கு இதே இன்னைக்கு ப்ரோக்ராம் இருக்கா இல்லையா, ஏதாவது பேசுறாங்களா, சிறப்பு ஏதாவது இருக்கான்னு பா பாக்குற பாக்குறதுனால தெரிஞ்சது. உடனே வாழ்த்து கொடுத்துட்டேன், அப்பவே கொடுத்துட்டேன்.
எனக்கு அம்மா ரொம்ப ஆ ஆ ஆ
வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், பல்லாண்டுகள் வாழ்க வாழ்க என்ன நான் வாழ்த்துறேன். சிறப்பா சிறப்பா இருங்க.
மகிழ்ச்சியா மகிழ்ச்சி.
வீட்டுல எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஆஹ்
நன்றியா நன்றியா, ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றியா.
நன்றி. அடுத்து புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா.
அவரு இருக்காரா?
ஐயா புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா.
ஓடிடி நீங்க சொல்லவா? ஒரு நாள்
சப்ஸ்கிரைப் பண்ணினாக்கா அப்ப அடுத்தடுத்து வரீங்க.
ரெண்டு வருஷத்துக்கு ஐநூத்தி எவ்வளோயா?
அது முடிஞ்சிச்சு அந்த ஸ்கீம்.
புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா.
ஒரு வருஷத்துக்கு ஐநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய்.
ரெண்டு வருஷத்துக்கு
ரெண்டு மொபைலு ஒரு ஆண்ட்ராய்டு டிவி யூஸ் பண்ணலாம்.
இருக்காரு
ஆ ஆமா.
ஐயா புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா ஓபன் பண்ணுங்க, மைக் ஓபன் பண்ணுங்க.
ஐயா ராஜேந்திரன் ஐயா, உங்களை தான் கூப்பிடுறாரு.
எல்லா எல்லா இதுலயும்
அவர் மைக் ஓபன் பண்ணல, அவருக்கு இணைப்பு கிடைக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பஸ் ஸ்டாப் காலை எடுத்து நான் இருந்தாங்க உங்க கடை மூட்டு தான் போவாங்க.
ரைட்டு, மகிழ்ச்சி.
ஆமா, நான் இருந்தா சீக்கிரம் போயிடுவேன்.
எங்க எங்கப்பா வீடு?
நான் இருந்தா எவ்வளவு எவ்வளவு? ஓ, பிரச்சனையா? அப்ப
ஆஹ் அன்னைக்கு இங்க பண்ணீங்கல்ல,
சொல்லவே சொல்லவே இல்லை எனக்கு. இல்ல, எனக்கு
அங்க இது பண்ண இங்கே
ஐயா அவங்க போட. ஆ வந்துச்சு காப்பி.
வீடியோ ஜூம் பண்ணிருக்கு.
இந்தாங்க பேசுங்க,
இல்ல அவர் வெயிட் பண்றாரு.
வா நண்பா, வா வா.
வாழ்த்து பேசுங்க. மோகன்ராஜ் ஐயா வாழ்த்து பேசுமா.
ஏ எந்திரிச்சு பாரு அதான்
எதுவுமே தெரியலையே.
வச்சுப்பா தட்டி
ஏன்
இதெல்லாம் டீ, இங்க வந்து எனக்கு காப்பி காப்பி.
ம் இப்ப பேசுங்க, பேசுமா. என்ன
தாம்பரம் மாவட்ட நகர செயலாளர் ஐயா மோகன் ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஐயா ஐயா டீ தரா சாப்பிடாது. ஐயா ஐயா டீ காஃபி சாப்பிடுங்க. சும்மா சாப்பிடுங்க வாங்க.
நானும்
பேசுற.
கேமரா நிக்கிறதுக்கே ஆச்சப்படுறாங்க.
இதெல்லாம் வந்து
தோழர் மோகன்ராஜ் ஐயாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அவங்க நாலு பேர்
ஆஹ் இந்த சுயமரியாதை நூற்றாண்டு விழா ஒட்டி அவரோட மணி விழாவும் வர்றது ரொம்ப மகிழ்ச்சியான தருணம்.
நீங்க நாலு பேர்.
நன்றி.
முதல்ல அப்புறம் ஐயா வாழ்த்து சொல்லுங்க. மோகன்ராஜ் வாழ்த்து சொல்லுங்க, அப்புறம் பேசுங்க. டீ குடிங்க.
Many many happy returns of the day.
அவ்வளவுதானா?
ஆமா.
தாம்பரம் நகர செயலாளர் தோழர் திரு மோகன்ராஜ் அவர்களுக்கு எங்களது தாம்பரம் மாவட்ட சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாட்ஸ்அப்
அவர் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுங்க.
இல்ல,
ஐயா பிறந்த நாள் தாம்பரம் செயலாளர் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நல்லா சிறப்பா அவரை வர்ணிச்சு சொல்லுங்க.
யாரு? ஆமா, சிறப்பா தாம்பரத்துல சிறப்பா வழங்கும்.
தாம்பரம் நகர கழக செயலாளர் அருமை ஐயா மோகன்ராஜ் ஐயா அவர்கள் அறுபதாவது பிறந்தநாள் விழாவை இன்று பெரியார் புத்தக நகர்வு சந்தையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வுக்கு ஐயா தாம்பரம் முத்தையன் ஐயா அவர்கள் சால்வை அணிவித்து புத்தகம் வழங்கி சிறப்பு செய்தார்கள். அதே போன்று மற்ற தோழர்கள் ஆவடி மாவட்ட துணை செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்கள், ஐயா தாம்பரம் நகர பொறுப்பாளர் ஐயா கருப்பையா அவர்கள், அதே போன்று தாம்பரம் மகளிர் உத்ரா அவர்கள், பழனிசாமி அவர்கள், அதே போன்று மகளிர் அம்மா அருணா அவர்கள், அதே போன்று சோமங்கல பகுதி பாலமுரளி நிர்மலா அவர்கள் அனைவரும்
பாப்பா பேர் பாப்பா பேர் அனு அனுஷியா. எந்த ஊர்ரா?
தாம்பரம் அனுஷியா அவர்கள், கோவிலம்பாக்கம் அனுஷியா அவர்களும் மோகன்ராஜ் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சிறப்பாக தெரிவித்து, ஐயா நீங்க வாழ்த்து சொல்லுங்க. அப்படியே மோகன்ராஜ் சொல்லுங்க.
நீ நீ அண்ணன் சொன்ன சத்தான், அண்ணன் சொன்ன சத்தானா?
நீங்க
நம்ம தோழர் வந்திருக்கிறார்.
அனைவரும் வாழ்த்து செய்தி சொல்லி தெரிவித்து மகிழ்ச்சியை கொண்டாடி அனைவரும் தேநீர் அருந்துகிறார்கள். மகிழ்ச்சியோடு இத்துடன் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.
மனப்பாடமா சொல்றாங்க. அதான் இன்னைக்கு நிகழ்ச்சி முடிஞ்சிச்சு. போச்சு.